நீங்கள் யூடியூப்பில் என்ன மாதிரி வீடியோ போடணும், எந்த மாதிரி கண்டென்ட் போட்டால் வியூஸ் போகும் அப்படின்ற விஷயத்த ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு நான் வந்து சொல்லித்தர போகிறேன். அந்த கான்டென்ட் கிரியேட்டருக்குலாம் ஒரு சிறப்பான ஒரு வாய்ப்பு வந்து இப்போ யூடியூப் கொடுத்துருக்கு. இப்போ சமீபமாக வந்து ஒரு பெரிய இஷ்யூ போய்க்கு இருந்துச்சு. சி சூர்யா சிக்கா சாதனா, என்னடா மறுபடியும் அவங்களே பற்றி பேசிகிட்டே இருக்கே அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. ஏன்னா யாரையும் யாரையும் பற்றி பேசுறதுக்கான உரிமை கிடையவே கிடையாது. இப்போ நான் வீடியோ போடுறேன்னா நீங்கள் என்னைய பற்றி கேட்கலாம், நீங்கள் சொல்கிறது உண்மையா பொய்யா அப்படின்ற விஷயத்த வந்து நீங்கள் என்ன கேட்கலாம். இல்லை நீங்கள் சொல்கிறது வந்து முழுக்க முழுக்க பொய் அப்படின்னு சொல்லி என்கிட்ட ஒரு ஆர்கியூமெண்ட் வைக்கலாம். பட் வந்து எல்லா கமாண்டுக்கும் நான் ரிப்ளை கொடுக்க முடியும், கொடுக்க போகிறேன். அதனால் வந்து நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நீங்களும் ஒரு யூடியூப் கண்டென்ட் கிரியேட்டராக மாறலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாச்சு உங்களை பார்த்து. நானே ஒரு மாதம் கழிச்சு இப்போ தான் வீடியோ போடுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாத்துக்கும் சாரி. இன்றைக்கி வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம், எதை பற்றி பேச போகிறோன்ற விஷயத்தை தாண்டி ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். அது என்ன விஷயம் அப்படின்ற விஷயத்தையும் இன்றைக்கி நீங்கள் ஃபுல்லாக பார்க்க தான் போகிறீங்க. ஓகே, வீடியோக்குள்ள போகலாமா? இப்போ சமீப காலமாக பார்த்துட்டிங்கன்னா நிறைய யூடியூபர்ஸ் வந்து வளர்ந்துட்டாங்க. யூடியூப் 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 எல்லாருமே பயன்படுத்துகிற ஒரு வேர்ட், எல்லாமே கண்ட கான்டென்ட் கிரியேட்டராக மாறிட்டாங்க. அந்த கான்டென்ட் கிரியேட்டருக்குலாம் ஒரு சிறப்பான ஒரு வாய்ப்பு வந்து இப்போ யூடியூப் கொடுத்துருக்கு. என்ன வாய்ப்பு, என்ன ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க, இப்போ யூடியூப்பை பற்றி வரும், என்ன அப்டேட் கொடுத்துருக்காங்க அப்படின்ற விஷயத்தையும் நம்ம பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன அப்டேட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஆட்சென்ஸ் அப்படின்ற விஷயத்தை வந்து எல்லாத்துக்குமே தெரியும். யூடியூப் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதுக்கு பக்கத்தில் ஒரு ஆட்சென்ஸ்னு அக்கௌண்ட் இருந்தால் மட்டும்தான் வர வரக்கூடிய ஏர்னிங் அமௌண்ட்டை வந்து நீங்கள் அக்கௌண்ட்டுக்கு மாற்றி எடுக்கக்கூடிய ஒரு டூல் தான் ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டு. இந்த ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டையும் யூடியூப்பையும் சேர்த்து தான் உங்களுக்கு வந்து ஒரு சேனலை வந்து நீங்கள் க்ரியேட் பண்ண முடியும். அப்படிப்பட்ட அக்கௌண்ட்டை தான் நம்ம இன்றைக்கி அப்டேட்டாக கொடுத்துருக்காங்க. என்ன அப்டேட்னா, அந்த அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் வந்து மல்டிப்ளை அக்கௌண்ட்டாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதாவது ஒரு ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டு பல யூடியூப் சேனலை ஜாயின் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதனால உங்களுக்கு எந்த இஷ்யூ வரப்போகிறதில்ல. யூடியூப் சேனலில் நீங்கள் கான்டென்ட் கிரியேட்டராக இருக்கீங்க அப்படின்னா நிறையா யூடியூப்போட பாலிசியை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். குறிப்பாக வந்து இப்போ சமீபமாக வந்து ஒரு பெரிய இஷ்யூ போய்க்கு இருந்துச்சு. சி சூர்யா சிக்கா சாதனா, என்னடா மறுபடியும் அவங்களே பற்றி பேசிகிட்டே இருக்கே அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. எனக்கு வந்து யாரை எக்ஸாம்பிளாக எடுத்து சொல்கிறது அப்படின்ற விஷயத்த வந்து இவங்களை பார்த்தா சொல்லணும். ஏன்னா இவங்க தான் யூடியூப்பில் என்ன பண்ணக்கூடாதோ அந்த விஷயத்தை பூரா பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பாலிசியை வந்து மீறிக்கிட்டு இருக்காங்க. இதனால இவங்களுக்கு ஸ்ட்ரைக்கும் வருது. சில டைம்ஸ் வந்து அவங்களோட ஆர்பிஎம் சிபிஎம்லாம் குறையுது. இதெல்லாம் இவங்க பண்ணக்கூடாதுன்னா அதான் பண்ணுறாங்க. ஆனால் அந்த விஷயத்தை வச்சு தான் நம்ம எக்ஸாம்பிள் சொல்ல வேண்டியதாக இருக்குது. இப்போ குறிப்பாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ வந்து சாதனாவோட ஃபேமிலி மெம்பர்ஸை வந்து சூர்யா பேசியதாகவும், அதனால வந்து அவங்க கேஸ் கொடுத்து இவங்க போய் அதை வந்து சரி பண்ணிட்டு வந்ததாகவும், இவங்க போய் ஸ்டேஷன் போயிட்டு வந்ததாகவும் வந்து இப்போ சமீபமாக பார்த்துக்கிட்டோம். இதுக்கு வந்து முழுக்க முழுக்க உண்மைதான். ஏன்னா யாரையும் யாரையும் பற்றி பேசுறதுக்கான உரிமை கிடையவே கிடையாது. இப்போ நான் வீடியோ போடுறேன்னா நீங்கள் என்னைய பற்றி கேட்கலாம், நீங்கள் சொல்கிறது உண்மையா பொய்யா அப்படின்ற விஷயத்த வந்து நீங்கள் என்ன கேட்கலாம். இல்லை நீங்கள் சொல்கிறது வந்து முழுக்க முழுக்க பொய் அப்படின்னு சொல்லி என்கிட்ட ஒரு ஆர்கியூமெண்ட் வைக்கலாம். பட் வந்து என்னோட சைடில் இருக்க ஃபேமிலி மெம்பர்ஸை வந்து பேசுறதுக்கான த ரூல்ஸ் யாருக்குமே கிடையாது. பொதுவாக கான்டென்ட் கிரியேட்டர்ஸ் வந்து நிறையா ரூல்ஸ் அண்ட் பாலிசியை ஃபாலோ பண்ணணும். அந்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் பாலிசியை வந்து யாருமே ஃபாலோ பண்ணுறதில்ல. முக்கியமாக சொல்ல போனால் யார் இதை ஃபாலோ பண்ணலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூர்யா, சிக்கா, சுமி, சாதனா இந்த மாதிரி நிறையா பேர் சொல்லலாம். இவங்கெல்லாம் வந்து யூடியூப் எடுத்து போட்டால் மட்டும் போதும், அது வந்து வியூஸ் வருது, அதாவது சம் பணம் சம்பாரிச்சுருக்கோன்ற ஒரு எண்ணத்தில் வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. பட் அது வந்து கிடையவே கிடையாது. இவங்களுக்கு என்றைக்கா இருந்தாலும் ஒரு ஆபத்து, ஒரு பாலிசியிலேருந்து யூடியூப் கான்டென்ட் கிரியேட்டருக்கு வந்து கண்டிப்பாக வந்து யூடியூப் வந்து ஒரு மெயில் அனுப்புவாங்க. அந்த மெயில் வந்து உங்களுக்கு பெரிய ஒரு ஆபத்தாக தான் அமையும். ஏன்னா இனிமேல் நீங்கள் வீடியோ போட்டு பணம் சம்பாதிக்கிறது அப்படின்றது இம்பாசிபிள். உங்கள் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இது வரைக்கும் பண்ணாங்க, ஏன் பண்ணாங்கன்ற, எதுக்கு பண்ணாங்கன்றது உங்களுக்கும் தெரியும், மக்களாகிய உங்களுக்கும் தெரியும். அதனால் வந்து தொடர்ச்சியாக வந்து வீடியோ போடுங்க, நல்ல வீடியோ போடுங்க, நல்ல கண்டென்ட் கிரியேட்டரை க்ரியேட் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக நீங்கள் வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் வந்து சக்ஸஸ் ஆகும். இப்போ ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறோம். நம்ம யூடியூப் பொறுத்தளவுக்கு நம்ம இண்டஸ்ட்ரியில் தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவில் போரான பீப்புள் மட்டும்தான் வெளியே வந்திருக்காங்க. நீங்கள் நல்லா பார்த்துருப்பீங்க, நல்லா பெரிய பணக்காரங்களாக இருக்காங்க, நல்லா நல்லா காசு பணம் வச்சுருக்காங்க. அவங்க வந்து கண்டென்ட் கிரியேட்டராக மாற மாட்டாங்க. குறிப்பாக சொல்ல போனால் கஷ்டப்படுற குடும்பத்தில் இருக்க பையன் வந்து ஒரு ஃபோனை வச்சுக்கிட்டு பெரிய ஒரு கண்டென்ட் கிரியேட்டராக மாறி இருக்கான். அந்த மாதிரி நிறைய பீப்புள்ஸ் இருக்காங்க, ஓகேங்களா. இப்போ சமீபமாக கூட ஒரு பையன் கூட ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்துக்கிருக்கான். சின்ன ஃபோனை வச்சு ஏதோ ஒன்று பண்ணியிருக்கான். ஆனால் அது வந்து ஒரு பெரிய பேசும் பொருளாக மாறி. இது இந்த மாதிரி நீங்களும் ஒரு வீடியோஸ் க்ரியேட் பண்ணுறீங்க, நீங்களும் ஒரு வீடியோ போடுறீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக பண்ணிங்கனாலே கண்டிப்பாக சக்ஸஸ் கிடச்சிரும். என்ன மாதிரி தயவு செஞ்சு பண்ணாதீங்க, நான் பண்ண மிஸ்டேக் நீங்கள் பண்ணிடாதீங்க. தொடர்ச்சியாக வீடியோ போடுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும். உங்களுக்கு என்னென்ன தோணுதோ எல்லாமே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட் எல்லா கமெண்டுக்கும் நான் ரிப்ளை கொடுக்க முடியும், கொடுக்க போகிறேன். அதனால் வந்து நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சொல்கிற கமாண்ட் வந்து உங்களுக்கு யூடியூப் சம்மந்தமான டவுட்டாக இருக்கலாம், இல்லை நீங்கள் நீங்கள் ஒரு யூடியூப், நானும் ஒரு யூடியூபராக கண்டென்ட் கிரியேட்டராக மாறணும், அதுக்கு ஏதாவது ஐடியா கொடுங்க, இல்லை நான் ஆல்ரெடி சேனல் வச்சுருக்கேன், என் சேனலில் எவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது, வியூஸே போக மாட்டுது அப்படின்ற விஷயத்தையும் நான் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு, அதாவது உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கேட்கலாம், கமெண்ட் மூலமாக கேட்கலாம், ஓகேங்களா. நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு பதில் அளிக்கப்படும். பேசிக் நாலேஜ் மட்டும், பேசிக்காக மட்டும் நீங்கள் யூடியூப்பை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும், கண்டிப்பாக வந்து நீங்களும் ஒரு யூடியூப் கண்டென்ட் கிரியேட்டராக மாறலாம். நீங்கள் யூடியூப்பில் என்ன மாதிரி வீடியோ போடணும், எந்த மாதிரி கண்டென்ட் போட்டால் வியூஸ் போகும் அப்படின்ற விஷயத்த ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு நான் வந்து சொல்லித்தர போகிறேன். நான் என்ன பண்ணுறேன், நான் என்ன மிஸ்டேக் பண்ணேன், அதனால் எனக்கு என்ன மிஸ்டேக் ஆச்சு, ஏன் எனக்கு வியூஸ் போகல, அதுக்கப்புறம் எப்படி எனக்கு வியூஸ் போச்சுன்ற விஷயத்தையும் நம்ம ஈவினிங் வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much.